ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? இந்த வீடியோ நான் காலையிலேயே அப்லோட் பண்ணியிருந்தேங்க. ஆனால் சாங் போட்டு அந்த வீடியோவை போட்டுட்டேன். கமெண்ட்டில் வந்து சிஸ்டராக பிரதரானு எனக்கு சரியாக தெரியல. பட் அவங்க வந்து ரெசிபி வீடியோ போட சொல்லியிருந்தாங்களா, அவங்களுக்காக இந்த வாய்ஸ் போட்டு இந்த வீடியோ போடுறேன்.
கபீஸ் குட்டிக்கு எப்பயுமே கிளறுன சாப்பாடு தாங்க கொடுத்து விடுவேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்கிறதுன்னு தெரியல. கார்த்தி தான் மீல் மேக்கர் போட்டு வெஜிடபிளில் வந்து பிரியாணி மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்னோடய வீடியோவுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் கமெண்ட் வராது, லைக்கும் வராதுங்க. ஆனால் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இப்பப்போ வந்து நான் போடுற அந்த வீடியோஸ்க்கு வந்து பழைய வீடியோஸ்க்கே இப்பப்போ லைக்கும் வருது, கமெண்ட்டும் வருது. அதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே குஷியாக இருக்கும். ஓகே மீடியா, சமையல் வீடியோக்கு வருவோமா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து நான் அரிசி ஊற வச்சுட்டேன் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் வந்து இந்த மீல் மேக்கரை வந்து போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து ஊற வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதனால இஞ்சி மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், சோம்பு, அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிட்டேன். அது கூடவே வெட்டி வச்சுருந்த தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, அது கூடவே பிரியாணி மசாலா எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் அது கூடவே மீல் மேக்கரை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நாலு டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை ஊற்றி அது கொதித்து வர்றப்போ அரிசியை போட்டுட்டு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. பீஸ் குட்டிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே வேன் ஏற்றி விடுறதுக்காக கிளம்பிட்டோம். கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்க அந்த டிச்செல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சமாக க்ளீன் பண்ணி விட்டாங்க. அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்படியே வரும்போது மெடிக்கலில் மாத்திரை வாங்கிட்டு வா அப்படின்னா. வாங்க போகிறப்ப மெடிக்கலில் ஒர்க் பண்ணுற அக்கா வந்து வீடு காலியாக இருக்குது பிரியா, யாராவது வர மாதிரி இருந்தால் சொல்லு அப்படின்னாங்க. அக்கா நானே வந்து பார்த்துட்டு வரேன்க்கா அப்படின்னு. ஸோ அந்த அக்கா அவங்க வீட்டை தான் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். மூணு ரூமுங்க, மூவாயிரரூவா சம்திங் சொன்னாங்க. வீடு நல்லாயிருக்கு. பட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் அந்த பஞ்சாயத்து தண்ணின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த தண்ணி தான் வரும். நம்ம அப்போ தான் பிடிச்சி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கார்த்திக்கு எனக்கும் பிடிச்சிருச்சு. பட் அந்த தண்ணி வர்றது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குமோ அப்படின்னு யோசித்தோம். ஆனால் கார்த்தி வந்து அதுதான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், ஏன்னா நம்ம தண்ணியும் அதிகமாக செலவு பண்ண மாட்டோம், கரெக்டாக நீ அந்த டயத்துக்கு எந்திரிச்சு அந்தந்த வேலையை பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டான். ஈவினிங் நாலு மணிக்கு தங்கச்சி அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து கபீஸ் குட்டியை கூட்டிகிட்டு அப்படி நானும் கார்த்தி பசங்க எல்லாருமே தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்கே போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் உட்காந்துருந்துட்டு அங்கேருந்து மறுபடியும் அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே நான் வர ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு பூச்செடி வாங்கி வச்சுருக்கா. இது என்ன கணக்குன்னு எனக்கும் தெரியல. கார்த்தியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் கோயம்புத்தூர் வரைக்கும் கொஞ்சம் வேலையாக போக வேண்டியது இருக்குங்க. அதனால் தங்கச்சியை அங்கே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டு அங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. எங்களை கொண்டு வந்து வீட்டில் விட்ட உடனே அவங்களும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் நண்டு குழம்பும் வச்சு எல்லாருமே குழந்தைங்களோட ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்.